Hi all, praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் மிகப்பெரிய நன்மைகளை இந்த நாளில் உங்களுக்கு செய்வாராக. இதுவரை நடத்தின என் தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய நாளில் கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை அவர் செய்வாராக. ஆமென். நம்ம தேவ வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். எரேமியா 15:11 வசனம் சொல்லுது, தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, தீங்கு காலத்துல நெருக்கத்தின் காலத்துல உங்க சத்துருவுக்கு எதிராக அவர் எதிர்பட்டு உங்களுக்கு சகாயம் செய்வாராம். அப்போ தீங்கும் நெருக்கமும் உங்களுக்கு வருகிறது வந்து உங்கள் கூட இருக்கக்கூடிய சத்துருவுக்களால மட்டுமே. இங்க ரெண்டு சத்துருவு இருக்கிறாங்க. ஒன்னு கண்ணுக்கு தெரியாத சத்ருவு, இன்னொன்னு கண்ணுக்கு தெரிந்த மனுஷன் என்ற சத்ருவு உங்களோடு கூட இருக்கிறாங்க. அநேக காரியங்கள் உங்களுக்கு கொண்டு வந்து உங்களை பயங்கரமான தீங்குலையும் பயங்கரமான நெருக்கத்திலையும் அவங்க என்ன பண்றாங்க, தள்ளுறாங்க. இப்போ கர்த்தர் சொல்றாரு, என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, இந்த காலை வேளையில அவர்களுக்கு எதிராக புறப்பட்டு போய் ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் செய்வாராம். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் எதிரிகளுக்கு முன்பாக எதிர்பட்டு அவங்கள என்ன தண்டிக்கணும் என்ன செய்யணுமோ செய்து உங்களுக்கு நன்மையான ஈவுகளை கர்த்தர் செய்வாராம். எவ்வளவு அற்புதமான தேவனை நம்ம ஆராதிக்கிறோம் பாருங்க. நமக்கு எங்க தொந்தரவு வருது, நமக்கு எங்கிருந்து பிரச்சனை வருது, எங்கத்துல இருந்து நமக்கு ஆபத்து வருது, யாரால என்னெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம், அங்க போய் எதிர்பட்டு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கர்த்தர் உங்களுக்கு சகாயம் செய்வாராம். இன்னைக்கு நான் மீண்டும் சொல்றேன், உங்கள் தீங்கு காலத்திலும் உங்கள் நெருக்கத்தின் காலத்திலும் உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய சத்துருவுக்கு எதிராக இவர் போய் உங்களுக்கு சகாயம் செய்வாராம். அப்படின்னு என்ன தெரியுமா? அவங்கள இவர் தண்டிப்பாரு, உங்களுக்கு அது சகாயமாக என்ன பண்ணும், மாறும். அதாவது உங்களுக்கு தீங்கு கொண்டு வருகிற, உங்கள் வாழ்க்கையில நெருக்கத்தை கொண்டு வருகிற மனுஷர்களை கர்த்தர் அப்புறப்படுத்த போகிறார். அநேக காரியங்கள் அவர்களை புரிய வைக்க, மேபி சில பேரை புரிய வைக்குவார், சில பேருக்கு உங்களுடைய அருமையை காண்பிக்க வைக்குவார், அவங்களே திருந்தும்படிக்கான ஒரு காரியத்தை கூட கர்த்தர் செய்வார். அப்படி இல்லைன்னு சொன்னால் கர்த்தர் தண்டிப்பார். அதே மாதிரி உங்கள் கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகள் உங்களுக்கு எதிராக நிற்கும் பொழுது அதுக்கு எதிராக நின்று ஆண்டவர் போர் செய்து அதிலிருந்து உங்களை காப்பாற்றி உங்களுக்கு சகாயம் செய்ய போகிறார். அப்போ இன்றைக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச சத்ருவும் சரி, கண்ணுக்கு தெரியாத சத்ருவுக்கும் சரி, கர்த்தர் உங்களுக்கு அவங்கள ஒரு வழி செஞ்சு உங்களுக்கு சகாயம் செய்ய போகிறார். என் அன்பு பிள்ளைகளே, என் அன்பு மகனே, தயவு செய்து என் அன்பு மகளே, கவலைப்படாதீங்க. இந்த புதிய நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய விடியலை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? என்னோட கூட கண்களை மூடி. பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவே, எஸ் மாஸ்டர், எங்களுக்கு தெரியல யார் யாருன்னு சொல்லி, ஆனாலும் இன்னைக்கு நீங்க கொடுத்த வார்த்தைக்கு நன்றி. எங்கள் சத்துருவுகளை எதிராக நீங்க நிற்கும் பொழுது நிச்சயமாக நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. இன்றைக்கு ஆண்டவர் சகாயராக இந்த புதிய நாளில் உங்க கூட அவர் இருப்பாராக. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரைக்கும் என் அன்பு ரட்சகராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக.